ஒருவன் மண்பானையிடம் கேட்டான், இந்த கொளுத்துற வெயில்ல நீ மட்டும் எப்படி உள்ளேயும் வெளியவும் ரொம்பவே ஜில்லுன்னு இருக்க அப்படின்னு கேட்குறான். மண்பானை அதுக்கு சொல்லுது, என்னுடைய ஆரம்பமும் என்னுடைய முடிவும் மண் தான் அப்படின்றது எனக்கு தெரியும். யார் தன்னுடைய தொடக்கத்தையும் முடிவையும் உணர்றாங்களோ அவன் ஏன் சூடாக போறான், குளிர்ந்தே இருப்பான் அப்படின்னு சொல்லுச்சான் அந்த மண்பானை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அதிகமான ஆட்டம் குறுகிய காலமே என உணர்த்துகிறது சுற்றும் பம்பரம். 10வது தடவையாக கீழே விழுந்தவனுக்கு முத்தமிட்டு சொன்னது பூமி, 9 முறை எழுந்தவன் அல்லவா நீ என்று. எத்தனை முறை தோல்வி அடைந்து கீழே விழுந்தோம் என்பது நமக்கு முக்கியமில்லை. எத்தனை முறை சாம்பலில் இருந்து பீனிக்ஸ் பறவை போல் திருப்பி திருப்பி எழுந்தோம் என்பதுதான் முக்கியம். முயற்சி மெய்வருத்த கூலி தரும். தொடர்ந்து முயற்சி செஞ்சோம்னா நம்மளால எதையுமே சாதிக்க முடியும். அதுக்கு முதல்ல நம்ம இந்த வாழ்க்கையை புரிஞ்சுக்கணுங்க. வெற்றி எல்லாம் வெற்றி இல்லை, தோல்வி எல்லாம் தோல்வி இல்லை. துணிந்தவனுக்கு வானமே எல்லை. மனநிலை தெளிவாக இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே எப்பயுமே குழப்பமும் வராது, யாராலையும் அவங்கள குழப்பமும் முடியாது. வாழ்க்கைக்கு தேவை ஒன்றே ஒன்றுதாங்க, அதுதான் நிம்மதி. வாழ தேவை 2, பொறுமை, நிதானம். வாழ வேண்டியது 3, அறம், பொருள், இன்பம். வாழ்வில் போற்ற தகுந்தது 4, மாதா, பிதா, குரு, தெய்வம். வாழ தேவையற்றது 5, கோபம், கர்வம், அகங்காரம், அறிவின்மை, அன்பின்மை. நம்ப வேண்டியது ஒன்றே ஒன்றுதாங்க, அதுதான் தெய்வம். நம்பாவிட்டாலும் நிகழ்வது மரணம். எனக்கு மரணம் இல்லைன்னு யாராலையுமே சொல்லிக்க முடியாது. எல்லாருக்குமே பிறப்பு என்பது போல் இறப்பும் நிச்சயம் உண்டு. அதனால உங்கள் பணத்தையும் பலத்தையும் நினைத்து பெருமைப்படாதீங்க. வறுமையும் நோயும் ஒரு நொடியில அடியோட எல்லாரையுமே மாத்திடும். சரித்திரத்தை புரட்டி பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய ஆளுங்க கூட இருந்த இடமே தெரியாம காணாம போயிருக்காங்க. எதுக்குங்க டென்ஷன்? இந்த வாழ்க்கையே நிரந்தரம் இல்லை. நம்ம பிரச்சனை மட்டுமா நிரந்தரமா இருக்க போகுது? நம்ம வாழும் காலத்துக்கு சந்தோஷமா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களையும் சந்தோஷமா வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. உங்க முகத்துல எப்பயுமே சிரிப்போட இருக்கணும். நீங்க முற்றிலும் உடைந்திருக்கும் போது உங்களால் சிரிக்க முடிந்தால் அடுத்த முறை உங்களை உடைக்க யாராலையுமே முடியாது. எதிர்பார்ப்பு இருக்கிற இடத்துல தான் வலி அதிகமா இருக்கும். எல்லா பிரச்சனைக்குமே காரணம் ஆசைதாங்க. அந்த ஆசை என்பது ஓட்டை குடம் மாதிரி, அதை ஒருபோதுமே நிரப்ப முடியாது. அன்பு என்பது விதை மாதிரி, விதைச்சாதான் முளைக்கும். வம்பு என்பது புல் மாதிரி, நம்ம விதைக்கலனாலும் தன்னாலவே முளைச்சு வந்துடும்.
புரிதல் இருந்தால் கோபம் கூட அர்த்தமுள்ளதாக தெரியும். புரிதல் இல்லைன்னா அன்பு கூட அர்த்தமற்றதா தோன்றும். நம்மளை நாலு பேர் பாராட்டணும், நம்மளை நாலு பேர் ரசிக்கணும், நாலு பேர் மதிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா அந்த நாலு பேருக்காக நம்ம வாழ்க்கையை வாழ்கிறோன்னு அர்த்தம். நம்ம உதிக்கும் போதும் நம்ம மறையும் போதும் ரசிக்கும் உலகம் உச்சிக்கு வந்தால் திட்டி தீர்க்கும். சூரியனை மட்டும் இல்லைங்க, மனிதனுடைய வளர்ச்சியும் தாங்காம எல்லாருமே அப்படிதாங்க பண்ணுவாங்க. அந்த நாலு பேருக்காக நீங்க வாழ்க்கை நடத்துனீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்க வாழ்க்கையை நீங்க வாழவே மாட்டீங்க. நான் தோத்தா இந்த ஊர் என்ன சொல்லும், இந்த உலகம் என்ன சொல்லும் அப்படின்னு நினைச்சிட்டு முயற்சியே பண்ணாதவங்க தான் இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. குறி தவறினாலும் முயற்சியானது அடுத்த வெற்றிக்கான பயிற்சியாகும். முடியாது என்று சொல்வது மூட நம்பிக்கை, முடியுமா என்று கேட்பது அவநம்பிக்கை, முடியும் என்று சொல்வதே தன்னம்பிக்கை. முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, உங்களிடம் அன்பா பேசுறவங்க எல்லாருமே உண்மையா பேசுறாங்க, உங்க மேல உயிரே வச்சிருக்காங்க அப்படின்னு எல்லாம் நம்பிடாதீங்க. அந்த போலி அன்பிற்கு பின்னாட அவங்களுக்கு தேவையான ஏதோ ஒண்ணு உங்ககிட்ட இருக்கும். அப்படி பழகுறவங்களும் இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோங்க, உண்மையா நேசிக்கிறவங்க யாருமே நம்ம அழிஞ்சு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. தேவைப்பட்டா விட்டு கொடுப்பாங்க, தன்னுடைய ஆசைகளை கூட மறைச்சிட்டு உங்களுக்காக தியாகம் பண்ணுவாங்க. அதுதாங்க உண்மையான அன்பு. அதனால மற்றவங்க நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறத ஆர்வத்தை குறைச்சிட்டாலே போதும், இருக்கிற வாழ்க்கை மீதியை நம்ம நல்லாவே வாழ்ந்துடலாம். விவேகானந்தர் ரொம்ப அழகா சொல்லுவாரு, உலகம் எவ்வளவு பெரிதோ அவ்வளவு பெரிதாக உங்கள் இதயத்தை விரிவாக்குங்கள். தன்னை சரிப்படுத்திக் கொள்பவனே உலகை சரிப்படுத்த தகுதியானவன் என்று. மைண்ட்ல கண்டதையும் போட்டு குழப்பிக்காதீங்க. தெளிவான சிந்தனை தான் ரொம்பவே முக்கியம். எப்பயுமே பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. எண்ணம் போல தாங்க வாழ்க்கை. நல்ல எண்ணங்கள் தான் நல்ல வார்த்தைகளா வெளியே வரும். வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. அதனால்தான் சில வார்த்தைகள் ஆனந்தத்தையும், சில வார்த்தைகள் அழுகையையும், சில வார்த்தைகள் ஆறுதலையும் தருகின்றன. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நான் செய்த சகல குற்றங்களை பாவங்களையும் மன்னித்து அருள்வாய் கடவுளே அப்படின்னு நம்ம கடவுள்கிட்ட கேட்கறது உண்டு. ஆனா நம்மளை சுத்தி இருக்கிற மனிதர்களிடம் மன்னிப்பு கேட்கறதுக்கும் மன்னிக்கிறதுக்கும் நமக்கு மனசு மட்டும் வரமாட்டேங்குதேங்க. நம்ம ஈகோ தடுக்குது. மன்னிப்பை கேட்பதற்கும் கொடுப்பதற்கும் நம்ம கற்றுக்கொண்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை ரொம்பவே எளிதாகிவிடும். நல்லவர்களை ஆண்டவன் எப்பயுமே சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான் அப்படின்னு சினிமா டைலாக்ல சொல்லுவாங்க. நம்ம கூட அடிக்கடி சொல்லுவோம். எவ்வளவோ பெரிய தத்துவங்க அது. உண்மையா இருப்பதால் தான் அதிகம் காயப்படுறோம், உரிமையா இருக்கிறதுனால தான் அதிக கோபப்படுறோம், நேர்மையா இருக்கிறதுனால தான் அதிக சோதிக்கப்படுறோம். அதுக்காக நல்லதை பண்றதை நம்ம விட்டுறக்கூடாதுங்க. எப்பயுமே நல்லதை பண்ணிட்டே தான் இருக்கணும். எல்லாவற்றிலுமே நல்லதை காண உங்களுடைய மனசை பயிற்சி கொடுத்து பழகணும். பாசிட்டிவிட்டி, அதாவது நேர்மறை சிந்தனை என்பது ஒரு தேர்வு, சாய்ஸ். உங்கள் வாழ்க்கையின் மகிழ்ச்சி உங்கள் எண்ணங்களின் தரத்தை பொறுத்தது.
ஒருத்தவங்க கஷ்டப்படுத்துறது, ஒருத்தவங்களை காயப்படுத்துறது, துன்புறுத்துறது மிகவும் எளிது. ஆனா ஒருவர் மீது தன் அன்பை உணர செய்வது மிகவும் கடினம். அன்னை தெரேசா சொல்வாங்க, உறவாடும் உதடுகளை விட உதவும் கரங்கள் புனிதமானவை. அதனால யாருக்கும் உபத்திரமா இருக்காதீங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு உதவியை செய்யுங்க. வாழ்வில் நடக்கும் அனைத்தையும் இறைவனை நம்பி ஏற்றுக்கொள்ளுங்கள். என்ன நடந்தாலும் நகர்ந்து கொண்டே இருங்கள். அங்கேயே தேங்கி மட்டும் இருந்துராதீங்க. கோவில்ல சாமி கிட்ட சில பேர் பணத்தை கேட்பாங்க, சில பேர் ஆரோக்கியத்தை கேட்பாங்க. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா மனிதன் பணத்தை சம்பாதிக்க தன்னுடைய ஆரோக்கியத்தை தியாகம் செய்கிறான். இழந்த ஆரோக்கியத்தை சம்பாதிக்க பணத்தை தியாகம் செய்கிறான். இந்த ரெண்டுமே வேணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்கிறான். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. எல்லோருக்கும் நினைக்கும் அனைத்தும் உடனே நடப்பதில்லை. அதற்கான நேரம் வரும்போது தாங்க தானா நடக்கும். ஒவ்வொன்றுத்துக்குமே ஒவ்வொரு காலம் நேரம் உண்டு. அந்த நம்பிக்கை நம்ம கையில இருந்தா நம்ம நகர்ந்து போயிட்டே இருக்கலாம். எல்லாம் நன்மைக்கே அப்படின்ற எண்ணம் நமக்கு ஒவ்வொருத்தருக்குமே வேணுங்க. உயர்ந்த எண்ணமும் உயர்வான செயல்களும் உள்ளம் நிறைந்த உதவிகளும் நம்மை எப்போதும் உயர்ந்த இடத்திலேயே வைக்கும். எப்போதுமே தளர்ந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் எப்போதுமே இன்னொரு வாய்ப்பு இருக்கும். இறப்பதற்கு விஷம் குடிப்பவன் பிழைத்துக் கொள்கிறான், ஆனால் வாழ்வதற்கு மருந்து குடிப்பவன் இறந்து போகிறான். எதுவுமே நம்ம கையில இல்லைங்க, நம்பிக்கையில தான் இருக்கு. காக்கையும் கொக்கும் ஒரு மீனை காப்பாற்றுகிறது என்றால் ஒருவேளை அன்று அவர்கள் இருவரும் விரதம் இருந்திருக்க வேண்டும். இல்லையெனில் மீனின் விதி முடியாமல் இருந்திருக்க வேண்டும். மனிதனின் வாழ்க்கையும் அப்படிதாங்க. எது எப்ப நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. அடுத்த நொடி 1000 ஆச்சரியங்கள் அப்படின்ற கோட் எனக்கு ரொம்பவே பிடிச்சது. அடுத்த நொடி அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். நம்மளால யூகிக்க முடியாது, என்ன வேணா நடக்கலாம். அதுதான் அடுத்த நொடி 1000 ஆச்சரியங்கள். அந்த ஆச்சரியங்களுக்காக நம்ம தினம்தோறும் காற்றுக்கொண்டு தான் இருக்க வேண்டும். அதை சமாளிச்சு கடந்து தான் வர வேண்டும். உனக்காக வாழ்கிறேன் என்ற மற்றவரின் வார்த்தையை விட உன்னால் தான் வாழ்கிறேன் என்று ஒருத்தரையாவது நம்ம சொல்ல வைக்கணுங்க. அதுதான் மனித வாழ்க்கையுடைய சிறப்பு. வைரமுத்து ஐயா அழகா ஒரு கவிதையில சொல்லியிருப்பாங்க, சுடும் வரை நெருப்பு, சுற்றும் வரை பூமி, போராடும் வரை மனிதன். ஆமாங்க, கஷ்டங்கள் மட்டும் இல்லை அப்படின்னா போராடும் எண்ணமே நமக்கு இல்லாமல் போயிடும். வாழ்க்கையின் உண்மை இதுதான். ஒன்று ஆசைப்படும் போது அது நமக்கு கிடைக்காது. அது கிடைக்கிற போது அந்த ஆசையே நமக்கு இருக்காது. வெற்றி என்பது ஒவ்வொரு முறையும் முதலிடத்தை பெறுவது என்று பொருள் இல்லைங்க. வெற்றி பெற்றாய் என்றால் உன் செயல்பாடு சென்ற முறையை விட இம்முறை சிறப்பாக அமைந்துள்ளது என்று பொருள். வாழ்க்கையில் எப்போது எப்படி இருக்கிறோம் என்பது முக்கியமில்லை. ஏதேனும் பிரச்சனை வரும்போது எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதில் தான் இருக்கிறது நமது மன தைரியம். நல்லதே நடக்கும் என்று நம்புங்கள். அது உங்களை மட்டுமல்ல, உங்களை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும்.
வாழ்வில் சில நேரம் தொடர் கஷ்டங்கள் வரலாம். அவற்றை நம்பிக்கையுடன் சந்தியுங்கள். மனம் தளராதீர்கள். அவைதான் நாளை நாம் பெறப்போகும் வெற்றியின் படிக்கட்டுகள். நல்ல லட்சியத்தை ஏற்படுத்திக்கொள். அதற்காகவே உன்னை மனிதனாக கடவுள் படைத்திருக்கிறார் என்று எண்ணி. குறிக்கோள் இன்றி வெறுமனே வாழ்வதில் அர்த்தம் இல்லை. எனக்கு பிரச்சனை என்று ஒருபோதும் சொல்லாதீங்க. பிரச்சனை என்றால் பயமும் கவலையும் தான் அதிகரிக்கும். எனக்கு வந்திருக்கிறது ஒரு சவால்னு நினைங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் தானா வரும். அதை நம்ம கடந்தே தீருவோம். எல்லாமே தெரியும் என்ற எண்ணம் உன்னை சோம்பேறியாக்கும். எதையும் கற்றுக்கொள்ளும் ஆர்வம் உன்னை சுறுசுறுப்பாக்கும். சிந்தித்து செயல்படு. புறம் பேசுபவர்களை புறக்கணித்து வை. விமர்சனம் செய்தவர்களை விலக்கி வை. அன்பானவர்களை அருகில் வை. உண்மையானவர்களை உள்ளத்தில் வை. உரிமை உள்ள உறவும் உண்மை உள்ள அன்பும் நேர்மை உள்ள நட்பும் நம்பிக்கை உள்ள வாழ்வும் என்றும் விட்டு போவதும் இல்லை, தோற்று போவதும் இல்லை. இதுதாங்க வெற்றியின் ரகசியம். அதனால உறவில் உரிமையை கொடுங்கள், அன்பில் உண்மையை கொடுங்கள், நட்பில் நேர்மையை கொடுங்கள், வாழ்க்கையில் நம்பிக்கையை கொடுங்கள். சந்தோஷம் தானாக அமையும். மனிதனுடைய வாழ்நாள் தேவைகள் ஒருபோதும் தீர்ந்துவிடப் போவதில்லை. வாழும் நாட்களில் மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் தேடுங்கள். உங்கள் நம்பிக்கையை வைத்து முழுமையாக வாழுங்கள். உலகத்தையே உங்களால் புரட்டி போட முடியும். நேர்மை, ஒழுக்கம் என்னும் சட்ட திட்டங்களை நமக்கு நாமே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் மனிதர்கள் என்று சொல்லிக் கொள்வதில் அர்த்தம் இருக்கும். இதயம் என்பது அறிவை விட உயர்ந்தது. இதயத்தை பண்படுத்தி வளர்ப்பதிலேயே கவனம் செலுத்துங்கள். வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகளை சந்திக்க நீ தயாராக இருந்தால் வரும் சோதனைகள் உனக்கு சாதனை என்ற மாலைகளாகும். உன் வாழ்க்கையில் வரும் சவால்கள் உனக்கு ஏற்படும் சோதனை அல்ல, உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும் சாதனை. விழு, எழு, போராடு, நில், சவாலை சமாளி. வெற்றி உனதே நண்பா. A simple life is a beautiful life. எளிய வாழ்க்கையே அழகான வாழ்க்கை. No regrets, just lesson. வருத்தப்பட ஏதுமில்லை, எல்லாம் பாடங்கள் மட்டுமே. No worries, just acceptance. கவலை அவசியமில்லை, ஏற்றுக்கொள்ளும் மனம் இருந்தால் போதும். எல்லாவற்றையும் விட ரொம்ப முக்கியமான ஒன்று நோ எக்ஸ்பெக்டேஷன், ஜஸ்ட் கிராட்டிடியூட். எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை தான் சிறந்த வாழ்க்கை. எதிர்பார்க்க பழகிட்ட அப்படின்னா உனக்கு அது வலியை தான் கொடுக்குமே தவிர்த்து உனக்கு சந்தோஷத்தை கொடுக்காது. ஸோ நன்றி உணர்வா மட்டுமே வாழ்க்கையில இருக்க பழகணும். மலரை போல் உன் இதழ்கள் விரியட்டும், வாசம் போல் உன் பாசம் பரவட்டும், அகிலமெங்கும் அகங்களின் அன்பொலி வீசட்டும். இப்படி உங்க மனநிலையை வச்சு பாருங்க, உங்களுக்கு தோல்வி என்பது என்னன்னே தெரியாம போயிடும். இனிமே நீங்க எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி தான். எத்தனை முறை தோற்றாலும் ஃபீனிக்ஸ் பறவை போல் மீண்டும் மீண்டும் எழுவோம். அன்பே சிவம். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Ramapriya SenthilNathan. நன்றி, வாழ்க வளமுடன்.